ராமாயணம் தெரிஞ்ச எல்லாருக்குமே ஸ்ரீராமனையும் தெரியும், ராவணனையும் தெரியும். ராவணன் அப்படிங்கிற பேரு நம்ம கேள்விப்படுறப்போ இல்லை நம்ம நினச்சி பார்க்குறப்போ நமக்கு என்னென்ன ஞாபகத்துக்கு வரும்? சீதையை கடத்திட்டு போய் சிறை வைச்சவர், அதுக்கப்புறம் பத்து தலை இருக்கும் அவருக்கு, ஒரு மிக கொடூரமான அரக்கன், கொடுமைக்காரன், இதெல்லாம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனாலும் ராவணன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறாத சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த போர்ல ராமன் எய்த அம்பு வந்து ராவணன் மேல பட்டு குற்றுயிரும் குலையுயிருமா அப்படி சாக போற தருவாயில வந்து கீழே கிடக்குறார். இந்த ஒரு சந்தர்ப்பத்துல ராமன் தன்னுடைய தம்பி லட்சுமணனை கூப்பிட்டு, தம்பி, இந்த சாக போற இந்த இறக்கும் தருவாயில் கிடக்கக்கூடிய இந்த ராவணன் வந்து எல்லா கலைகள்லையுமே தேர்ச்சி பெற்றவன். அவனுடைய ராஜதந்திரம் ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். அவனுடைய அரசியல் அனுபவங்கள்லாம் நமக்கு வந்து பிரயோஜனப்படும். அதனால நீ அவன்கிட்ட போய் நான் கேட்டதா சொல்லி சில அட்வைஸை வாங்கிட்டு வா, அறிவுரைகளை பெற்று வா அப்படின்னு அனுப்புறாரு. தம்பியும் அண்ணன் சொன்னதை கேட்டுட்டு சரி அப்படின்ட்டு ராவணன்ட்ட போய் சொல்றாரு. நீங்க இந்த மாதிரி நிறைய கலைகள் தெரிஞ்சவர், அரசியல் அனுபவம் உள்ளவர், ராஜதந்திரம் தெரிஞ்சவர், இந்த இந்த ஞானங்கள், இந்த அறிவு, இது எல்லாமே உங்களோட தீர்ந்து போயிடக்கூடாது, உங்களோட பொதிஞ்சு முடிஞ்சு போயிடக்கூடாது. அதை நீங்க எங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா எங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்றார் லட்சுமணன். இதை கேட்டு மனமகிழ்ச்சி அடைந்த ராவணன் சரி சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சில அறிவுரைகளை. என்னெல்லாம் அறிவுரைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவர் சொன்ன முதல் அறிவுரை, நல்ல செயல்களை எப்போதும் தாமதப்படுத்தாதே, உடனே செஞ்சிரு, அது உனக்கு ரொம்ப சிறப்பான ஒண்ணு. கெட்ட செயல்களை எப்போதுமே தாமதப்படுத்து, காலம் அதற்கு தேவையான அதற்கு தகுந்த ஒரு முடிவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றார். அடுத்ததா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்முடைய நம்முடைய சிந்தனைக்கும் கருத்துக்கும் எதிர்மறையான கருத்துக்களை எண்ணங்களை கொடுக்கக்கூடியவங்களை நம்ம கூட எப்பவுமே வச்சுக்கணுமா. ஏன் அப்படின்னா அப்பதான் நம்ம செய்யற நல்ல விஷயங்களையும் அவங்க எடுத்து சொல்லுவாங்க, நம்முடைய கெட்ட விஷயங்களையுமே அவங்க எடுத்து சொல்லுவாங்க. இது நமக்கு சரியான பலன்களை கொடுக்கும், நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு. அடுத்ததா அவர் சொன்ன அறிவுரை என்ன அப்படின்னா, உன்னுடைய காவல்காரன், சமையல்காரன், தேரோட்டி, சகோதரனை இவங்க எப்பவுமே இவங்க எல்லாரையுமே வந்து நீ எப்பவுமே கஷ்டப்படுத்தக்கூடாது, இவங்க கூட பகைமை பாராட்டக்கூடாது, இவங்க எல்லார்கிட்டையுமே நீ நல்ல முறையில நடந்துக்கணும். ஏன் அப்படின்னா உன்னுடைய நீ எவ்வளோ ஒரு ராஜதந்திரம் உள்ளவனா இருந்தாலும், எவ்வளோ சூட்சமமான ஒரு ஆளா இருந்தாலும் உன்னை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. இது இன்னைக்கு நடைமுறைக்கு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய மேடா இருக்கட்டும், குக்கா இருக்கட்டும், தோட்டக்காரராக இருக்கட்டும், நம்முடைய டிரைவராக இருக்கட்டும், இப்படி யாரையுமே வந்து நம்ம பகைமை பாராட்டாம நல்ல ஒரு நட்பு வட்டாரத்துக்குள்ள வச்சுக்கிறணும். ஏன்னா இவங்களால நம்மளை ஈஸியாக அழிக்கவும் முடியும். நம்முடைய ரகசியங்களை, நம்முடைய கருத்துக்களை வந்து நமக்கு தெரியாமலே வெளியில எடுத்துட்டு போகிறதுக்கூடிய திறமையுமே வந்து இவங்களுக்கு இருக்கு. அதனால இவங்களை வந்து பகைமை பாராட்டாத அப்படின்னு சொல்றார். அடுத்ததா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பொறுமையை விட மேலான தவம் கிடையாது, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னிப்பதை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை அப்படின்னு சொல்றார்.
அப்ப இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். அதாவது இங்க நம்ம இந்த அறிவுரைகளையும் தெரிஞ்சுக்கணும். இன்னும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்முடைய எதிரியாகவோ பகைவர்களாகவோ யாராக இருந்தாலும், அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட உள்ள நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.